அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் Ulavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் தாலுகால பனையடி சத்திரம் என்ற ஊருக்கு அருகில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. சங்கரங்கோயிலிருந்து தோராயமாக ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி சொத்து விற்பனை தகவல்கள் நம்ம வலையொலியில பதிவிடுவதற்கு முன்பாகவே சொத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவற்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாலோ, அல்லது ஷேரிங்கில் நிலத்தை பிரித்து வாங்குறதுக்கு ஷேரிங் பார்ட்னரை தேடுறீங்க அப்படின்னாலோ நம்ம வலையொலியில் உறுப்பினராக இணைந்து கொள்ளுங்கள். நம்ம வலையொலியின் மெம்பர்ஷிப் பிளான்ஸ் பற்றி தெரிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்குறோம், போய் செக் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம், செம்மண் நிலம். இந்த நிலத்தில் கிணறு, மின்சார இணைப்பு வசதி போன்ற வசதி இல்லை, பிளேன் land. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா காணொலிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு On Road ப்ராப்பர்ட்டி. தார் சாலை முகப்பிலே வந்து நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் சாலை முகப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. விற்பனைக்கு உள்ள உங்களது எந்த ஒரு சொத்தினையும் எளிமையாக விரைவாக விற்பனை செய்வதற்கு எங்களை அணுகுங்கள். உங்களுடைய சொத்தினை விரைவாக நேர்மையான முறையில் விற்று தருகிறோம் நாங்கள். உங்களிடம் சொத்து விற்பனைக்கு இருந்தால் எங்களை எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற எண்ணில் அழையுங்கள். இந்த மாதிரி அருமையான சொத்து விற்பனை அல்லது குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி நம் வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கூடவே அந்த மணி பொத்தானையும் அழுத்துங்கள். விற்பனைக்கு வந்துள்ள நிலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு அல்லது ஆடு மாடு கோழி போன்ற பண்ணைகள் அமைப்பதற்கு இல்லை ஒரு தொழில் சார்ந்த பயன்பாட்டிற்கு இந்த இடம் மிகவும் பொருத்தமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு எண்பத்தாறு ஏக்கர். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட் எட்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அதாவது ஏக்கர் எட்டு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த நிலத்தை நீங்கள் பிரித்து வாங்கிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஏக்கர்லேருந்து ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், ஐந்து ஏக்கர் அப்படின்னு உங்களுக்கு எவ்வளோ தேவை இருக்கோ அவ்வளோ பிரித்து வாங்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இந்த பகுதியில் தான் நிலம் தேடிட்டு இருக்கீங்க, இந்த நிலத்தை நேரில் பார்வையிட விரும்புறீங்க அப்படின்னா எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற எண்ணில் எங்களை அழையுங்கள். நீங்கள் தென்காசி மாவட்டம் சங்கரங்கோயிலுக்கு அருகில் குறைந்த விலையில் ஆன் ரோட்டில் ஒரு செம்மண் நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.